நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Pattukkottai Jodhidar Subramanian. ஒருவருக்கு முருகனுடைய அருள், முருகனுடைய துணை, முருகனுடைய அனுக்கிரகம் எப்படி இருக்கிறது என்பதை எப்படி அறிந்து கொள்ள வேண்டும்? அவர்களுக்கு முருகனை நினைக்கும் போதெல்லாம் அவர்கள் முருகனுடைய அனுக்கிரகம் பெற்ற சேவலை பார்ப்பார்கள். மயில் கண்ணில் படும், மயில் அகுவதை சத்தம் கேட்கும், மயில் அகவும் சத்தம் கேட்கும், சேவல் கூவும் சத்தம் கேட்கும். எங்கேயாவது செல்லும்போது டக்குனில் வாகனத்தில் முருகன் படம் அவர்கள் கண்ணில் படும். அதே போல் வேல் அடிக்கடி அவர்கள் கண்ணில் படும். எல்லாத்துக்கும் மீறி அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், அவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள், அவர்களை உயர்த்தக்கூடியவர்கள், அவர்களுக்கு ஆபத்தில் உதவி செய்யக்கூடியவர்கள் எல்லாம் முருகன் பெயர் கொண்டவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கே உடம்பு சிலிர்க்கும், ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பீர்கள். அப்போது முருகன் பெயர் கொண்டவர்கள் உங்களை வழிநடத்துவார்கள், உங்களுக்கு உதவி பண்ணுவார்கள், உங்களை காப்பாற்றி விடுவார்கள். இக்கட்டான சூழ்நிலையில் மீண்டு வர உதவி செய்வார்கள், பொருளாதார உதவி செய்வார்கள். ஒரு கல்யாணத்துக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், ஒரு இக்கட்டான மருத்துவ செலவுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள்லாம் முருகன் பெயர் கொண்டவர்களாக இருப்பார்கள். அடிக்கடி உங்கள் கண்ணில் சேவல் பட்டால், மயில் பட்டால், இல்லாட்டி முருகன் படங்கள் பட்டால், முருகனின் பெயர் கொண்டவர்கள் அடிக்கடி உங்களுக்கு உதவினால் நீங்கள் பரிபூர்ணமாக முருகனின் அருள் பெற்றவர்கள். எப்போதும் முருகனை வணங்குங்கள். எந்த சந்தர்ப்பத்திலும் முருகன் உங்களை கைவிட மாட்டார். அன்புடன் Pattukkottai Jodhidar Subramanian.